Pookadai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Pookadai ஆப் டவுன்லோட் பண்ணிட்டீங்களா? பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு தகவலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செம்பருத்தி. செம்பருத்தி பூ அப்படின்னாலே நம்ம வந்து சாமிக்கு வழிபாடு பண்ணுறதுக்காக போடுவோம்னு நினைப்போம். ஆனால் அந்த செம்பருத்தி பூவில் பல நல்ல அரிய மருத்துவ குணங்கள் இருக்குது.
ஃபஸ்ட்டு செம்பருத்தி வந்து முகத்துக்கு தடவி வர முகம் நல்லா க்ளோயிங் ஆகும். அது எப்படின்னா, செம்பருத்தியோட 4-5 இதழ்களை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு 10 இதழ் வரைக்கும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது கத்தாழை கூட கலந்து, செம்பருத்தி பவுடர் ப்ளஸ் கத்தாழை இதை கலந்து முகத்தில் தடவி ஒரு 10 நிமிஷம் கழித்து கழுவுனோன்னா முகம் வந்து பளபளப்பாக இருக்கும். முகப்பரு வரவே வராது.
இந்த செம்பருத்தி பார்த்திங்கன்னா தோலுக்கு வந்து ஈரப்பதத்தை கொடுக்குது. அது எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா, காலையில் ஒரு 5-6 செம்பருத்தியை வந்து அப்படியே வெறும்னே அதில் இருக்க மகரந்தத்தை மட்டும் எடுத்துட்டு வெறும் இதழ்களை மட்டும் நம்ம சாப்பிட்டுட்டு வர தோலில் இருக்க ஈரப்பதம் அப்படியே இருக்குங்க. சப்போஸ் அதை சாப்பிட பிடிக்கலன்னா அரைச்சி அதை வந்து உடம்பு முழுக்க தடவி குளித்தா கூட அந்த தோலுக்கு ஈரப்பதம் இருக்கும். அதுவும் இல்லாமல் தோல் நோயும் வராது. அதே மாதிரி ரத்த சோகை நோய் போக்குறதுக்கும் இந்த செம்பருத்தி ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. ஆண்களை விட பெண்களுக்கு தாங்க ரத்த சோகை அதிகமாக இருக்கும். உடல் சோர்வு இருக்கும், எந்த வேலையிலையும் நாட்டம் இருக்காது, ஒரே டயர்டாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா, காலையில் வெறும் வயிற்றுல செம்பருத்தி பூவோட இதழை ஒரு 5-6 இருக்குது இல்லைங்களா, அதை இதழை எடுத்து தண்ணீரில் கொதிக்க வச்சு அதை குடிச்சு வந்தாங்கன்னா ரத்த சோகை போக்கும், ரத்தம் சுத்தமாகும். இதில் இருக்க அதிகமான இரும்பு சத்து ஹீமோக்ளோபின் அதிகரிக்கும். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் டயர்ட்னஸ் இல்லாமல் பிரிஸ்காக இருப்பாங்க. அந்த டீ எப்படி போடுறதுன்றதை நான் கடைசியில் உங்களுக்கு சொல்லி வந்து தலைமுடி வளர்ச்சிக்கும் ரொம்ப அதிகரிக்குங்க. தலைமுடி உதிர்வு இருக்கு இல்லைங்களா, அதுவும் போக்கும், இளநரைய போக்கும். எப்படி பண்ணணுன்றதை நான் இப்போ சொல்கிறேன். ஒரு 10-15 செம்பருத்தி இதழ்களை எடுத்து தேங்காய் எண்ணெயை நல்லா சூடாக்கி அதில் இந்த இதழ்களை போட்டு கொஞ்ச நேரம் விடணுங்க. ஒரு ஆஃப் டே விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை வடிகட்டி நம்ம தலைமுடியில் தடவி வந்தோம்னா முடி உதிர்வு போகும், முடி வந்து அடர்த்தி ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இளநரை இருக்குது இல்லைங்க, இப்போ நிறைய பேருக்கு இளநரை, சின்ன பசங்களுக்காமே இளநரை இருக்குது. அந்த இளநரை போக்குறதுக்கு இந்த எண்ணெய் ரொம்ப யூஸ் ஆகுங்க. முடி கருமையாக இருக்கும், ரொம்ப நல்லா. இந்த செம்பருத்தி பார்த்திங்கன்னா இதய நோய் வராமல் தடுக்குங்க. அதுக்கு ஒரு அருமையான டானிக்னே இதை சொல்லலாம். காலையில் வெறும் வயிற்றுல இந்த செம்பருத்தியோட இதழ்களை எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது. சப்போஸ் அது பிடிக்கல அப்படின்னா
அதை டீ மாதிரி போட்டு குடிக்கலாம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? எப்படி டீ போடுறதுனா, ஒரு 5-6 செம்பருத்தி பூக்களோட இதழ்களை மட்டும் எடுத்து ஒரு 2 டம்ளர் தண்ணியை வச்சு கொதிக்க வச்சு இந்த இதழ்களை போட்டு ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் வடிகட்டி அதை தேனோடவோ இல்லை நாட்டு சக்கரை போட்டோ அதை கலந்து குடிக்கலாம். இது ரொம்ப நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா இந்த செம்பருத்தி பூக்களை காய வச்சு, அதாவது வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி காலையில் நைட்டு 2 நேரமும் பாலில் கலந்து குடிச்சிட்டு வர்றதுக்கு இதயம் பலவீனம் தீரும், படபடப்பு போகும், அப்புறம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது உடல் சூடு குறையும், வாய்ப்புண் வயிற்றுப்புண் எல்லாமே சரியாக்குங்க இந்த செம்பருத்தினால்.
இவ்வளோ மருத்துவ குணம் நிறைஞ்ச செம்பருத்தி பூவை எப்படி வாங்குறது தானே யோசிக்கிறீங்க. கவலையே படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், இருக்கவே இருக்குது நம்ம Pookadai ஆப்பு. Pookadai ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்கள். இதில் வழிபாட்டுக்குரிய மலர்கள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மருத்துவ குணம் நிறைஞ்ச மலர்களும் உங்களுக்கு கிடைக்கிறது. செம்பருத்தி பூ, அப்புறம் மருதாணி, ஆவாரம் பூ எல்லாமே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆர்கானிக்ஸ் க்ராசரிஸும் கிடைக்குது. அதுக்கப்புறம் ஹோம்மேட் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் கிடைக்குது. ஸோ உடனே இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க இந்த Pookadai ஆப்பை. இதில் நல்ல தகவல்கள் இனிமேல் உங்கள் வீடு தேடி வரும். மிஸ் பண்ணாதீங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.